ஏ, கார்ல யார் போறா? கார்ல ஏறுறாள், கார்ல ஏறுங்க. குட்டி யானையில ஏறுறா, குட்டி யானையில ஏறுங்க.
இது அம்மா அம்மா
ஆ, நான் குட்டி யானை, நான் குட்டி யானையில ஏறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போயிட்டுருக்கிறது எங்கே? நம்ம திற்பரப்புக்கு போயிட்டுருக்கோம். திற்பரப்புக்கு இப்போ வந்து ரப்பர் தோட்டம்லாம் வர ஆரம்பிச்சிட்டு, ஒன் சைடு ஃபுல்லுமே நான் ரப்பர் தோட்டம், ரப்பர் காடு அந்த இது வந்தாச்சு. இந்த சைடு காயல், இந்த சைடு ரப்பர் தோட்டம். செம்மையாக இருக்குது வியூஸ் பார்க்கறதுக்கு. நல்லா இருக்குல்ல? இனி கொஞ்சம் கூட போக போக என்ன ஆகும்னா, இந்த சைடு வர ஆரம்பிச்சிட்டு இனி போக போக என்ன ஆகும்னா ஃபுல்லு ரெண்டு பக்கம் சுற்றுரும். என்ன தெரியுதுல? இதுதான் புருத்தி சக்கன்னு சொல்லுவாங்க, அன்னாசி பழம் அது சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இந்த அந்த தோட்டம் போட்டிருக்கு, அது சின்னதாக வச்சிருக்கல, அதான் அன்னாசி பழம், புருத்தி சக்கை. எப்படி நல்லா இருக்குல்ல வியூ? சரி ஃப்ரெண்ட்ஸ்.
நில்லுவா, இந்த பாறையில இருந்து எடுப்போமா? இப்போ இவ்வளோ பெரிய பள்ளம். ஏ குட்டி, ஆறு போகுது.
அப்படியே கீழே உழுந்து போயிருங்க
ஆமா, நான் இப்பதான் பார்க்க அழகா இருக்கு.
உளுந்து கீழே போயிறாங்க சொல்லியாச்சு.
போனா
பள்ளமாங்க கிடங்கு.
வந்தா வந்து பாக்கும். கீழே போனா வந்து தூக்கம் வரணும்.
அழகா இருக்குல்ல, இது எப்படி போக முடியும் இதுல?
அழகா இருக்கு பாத்துக்கோ, அழகா இருக்கு. சரண இறங்கிட்டா போதும்.
படம்லாம் எடுக்கலாம்.
ஏன் கட்சி பின்னாடி பாம்பு போகுது. செருப்பு இல்லாம நிக்க இல்ல.
உள்ள உட்காரு, உள்ள இதுல உட்காரு.
என்னப்பா இது பாரு, அழகா இருக்கு.
எப்பவுமே பாதை உண்டு.
எப்படியா நீ காட்டுக்குள்ள? ஆனா ஊருக்கு ஆனா வீடு இருக்கு பாரு, ஒத்த வீடு. செம்மையா இருக்கு. எனக்கு இப்படி நல்லா பிடிக்குதுமா காட்டுக்குள்ள ஒத்த வீடு நல்லா பிடிக்குது தெரியுமா?
எனக்கும் நல்லா பிடிக்கும்.
ஆ,
எனக்கும் நல்லா பிடிக்கும்.
ஒதுங்கினால இருக்கு பாரு, அழகா இருக்கு ஒத்த வீடு பாரு, எப்படி இருக்கு. ஃபுல்லும் காடு, அதுக்கு நடுசுல ஒத்த வீடு, ஒரு வீடு செம்மையா இருக்கு. அதுக்கு பக்கத்துல சின்ன வாட்டை போகுது.
இனி நாங்கள் இங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். அப்புறம் கிளம்பிட்டு எங்கள் திற்பரப்புக்கு போகிறோம். திற்பரப்பு வந்தாச்சு. தான் திற்பரப்பு, கன்னியாகுமரியில் மினி குற்றாலம், எனக்கு கன்னியாகுமரி குற்றாலம். நாங்கள் செமையாக இருக்குது. நல்லா ஃபோர்ஸாக தண்ணி பாயுது. நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம் இப்போ. பாய்.
நல்லா ஆழம் விழுந்துட்டு, கொஞ்சம் ஆழம் விழுந்துட்டு. மொதல் தரை இருந்துச்சு, இப்ப தரை தெரியல.
போட்டோ எடுக்கணுமா?
ஹாய் வியூவர்ஸ், பொறுமையாக இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் திற்பரப்பில் போய் செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நிறைய ஸ்டில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கமெண்டாக பண்ணுங்கள். யார் பார்த்துருக்கீங்க, யார் லைக் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். இனி அடுத்த வீடியோஸில் பார்ப்போம். பாய், டாடா.